Hi friends, இன்னைக்கு எப்பவும் கடையிலேயே வாங்கி சாப்பிட்ற பரோட்டாவை நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிளாக அடித்து பிசையாமல் மாவை ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் ரொம்ப சாஃப்டான பரோட்டா எப்படி வீட்லேயே செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பரோட்டா பிடிக்கும். ஆனால் வீட்டில் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக மாவு ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு பிசையணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் ஊற வச்சு அதுக்கு டைம் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பொதுவாக பரோட்டா செய்யறதுக்கு முட்டை பாலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பரோட்டா நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு. நம்ம இன்னைக்கு அதுக்கு பதிலாக முட்டை பால் எதுவுமே சேர்க்காம ஒரு கப் போல சாதத்தை வந்து சேர்த்துக்க போறேங்க. நீங்க பழைய சாதமா இருந்தாலும் தண்ணி ஊற்றி வைக்காத சாதமா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கப் போல சாதம் வந்து எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துக்கலாம். இப்போ சாப்பாடு சேர்த்து இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டேன். இப்போ எந்த கப்ல நான் சாதம் எடுத்தனோ அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு மைதாவை கொஞ்சம் கொஞ்சமா மிக்சியில சேர்த்து நம்ம வந்து பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஸ்பீடாக வந்து கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா மிக்சி வந்து ஸ்ட்ரக் ஆயிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் மாவாக சேர்த்து லைட்டாக பல்ஸ் மோடு விட்டு விட்டு எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துக்கோங்க. கடைசி மாவு சேர்க்கும் போது ஒரு டீஸ்பூன் போல் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்க, நம்ம மாவு வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம இதோடவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக மைதா மாவு சேர்த்து பிசைய போகிறோம். இப்போ நம்ம அரைச்ச மாவை இந்த பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு வந்து லூஸாக தான் இருக்குது மாவு. நம்ம ரொம்பவும் கெட்டியாக அரைச்சிட்டோன்னா மிக்சி வந்து ஸ்ட்ரக் ஆகிடும். அதனால கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நம்ம கரெக்டாக சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டான மாவாக வந்து பிசைஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வந்து தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாவாக சேர்த்து நீங்கள் வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக ஒரு முக்கால் கப் போல் மாவு வந்து எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டதுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிசைய வேண்டாம். நீங்கள் நல்லா நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு பிசையுமோ அந்த அளவுக்கு மட்டும் பிசைஞ்சாலே போதும். இப்போ கடைசியாக ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் போல் நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சோம்னாலே போதும். ரொம்ப அடிச்செல்லாம் பிசையவே தேவையில்லை. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல் மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டேங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே உருண்டை பண்ணி மூடி போட்டு வச்சிருவோம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உடனே செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுறேன். மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நான் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. பாருங்க, மாவு ஊறினோடனே நல்லா சாஃப்டாயிருக்கு. நல்லா இந்த மாதிரி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தனித்தனியாக நம்ம உருண்டை வந்து பிரித்து எடுத்துக்கலாம்.
நம்ம எடுத்திருக்கிற மாவோட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு உருண்டை பக்கமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். உங்கள் தேவையான சைஸுக்கு நீங்கள் வந்து உருண்டை பிரித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஏழு உருண்டை பக்கமாக பிரித்து வச்சுருக்கேன். ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துட்டு நல்லா ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் போட்டு நல்லா ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். வரமாவு தூவி வந்து நீங்கள் தேய்ச்சி எடுக்க வேண்டாம். ஆயில் விட்டு விட்டு நம்ம தேய்ச்சி நல்லா வந்து இழுத்து விட்டுக்கலாம். சப்பாத்திக்கு எப்படி வந்து நம்ம தேய்ப்போமோ அதை விடவே நல்லா சன்னமாக வந்து தேய்ச்சிக்கலாங்க. நல்லா ஈஸியாகவே வரும். நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கிறனால நல்லா லப்பர் மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக விரிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி விரித்து விட்டு விரித்து விட்டு லைட்டாக ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நீங்கள் வந்து நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் மாவை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக விரித்து எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு உங்களால் சன்னமாக விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சுட்டு இப்போ அதை வந்து எடுத்துடலாம். நார்மலாக இப்படி எடுக்கும்போதே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எடுத்துட்டு அப்படியே மெதுவாக சுற்றி விட்டுறலாங்க. நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பரோட்டா மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு மாவும் அதே போலவே திரட்டிக்கலாம். ரொம்பவும் கஷ்டப்படாமல் ரொம்ப கை வலிக்காமல் ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒரு கப் சாதத்தை வச்சு நல்லா சாஃப்டான நம்மளுக்கு பரோட்டா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நம்ம அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது உருண்டையும் நல்லா விரிச்சிட்டேன். இப்போ லைட்டாக நம்ம சாரீ எப்படி மடிப்போமோ அது மாதிரி லைட்டாக மடித்து விட்டு நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த உருண்டையையும் நான் நல்லா பரோட்டாக்கு சுற்றி விட்டுட்டேன். இப்போ நம்ம உடனேவே வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் தட்டி முடித்தோடனேயே நம்ம வந்து பரோட்டா மாதிரி போட்டுடலாம். லைட்டாக இந்த மாதிரி மெதுவாக தேய்ச்சிட்டு கை வச்சு நல்லா திரட்டி விட்டிங்கனாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம லேயர்ஸ் எல்லாம் வந்து அமுந்து போயிடும். லைட்டாக கை வச்சு நீங்கள் திரட்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு உருண்டையுமே இது போல் திரட்டி விட்டுக்கிறேன். கையில் லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்தால் ஆயில் வந்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி உள்ளங்கை வச்சு திரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பரோட்டா மாவு ரெடி ஆயாச்சு. நம்ம பரோட்டா போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணியிருக்கேங்க. நம்ம பரோட்டா மாவை தோசைக்கல்லில் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ரெண்டு சைடுமே திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்குவோம். பரோட்டாவை நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நல்லா பரோட்டாவை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடுமே நல்லா கலர் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி அழகாக கலரும் வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதில் சர்க்கரையெல்லாம் எதுவுமே சேர்க்கல. பரோட்டா மாவு பிசையும் போது இந்த கலருக்காகவே சர்க்கரையெல்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு அந்த ப்ரௌன் கலர் கிடைக்கணுங்கிறக்காக. ஆனால் நம்ம சாதம் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஆனாலும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ ரெண்டாவது பரோட்டாவையும் நான் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் சூப்பராக சாஃப்டான பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே கை வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க. நல்லா சூப்பர் சாஃப்டான பரோட்டா வீட்லேயே எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குங்க. முட்டை பால் எதுவுமே சேர்க்காம ரிஸ்க் எடுத்து மாவு பிசையாமல் சட்டுன்னு நம்மளுக்கு பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை பரோட்டாக்கும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் ஒரே கையில் நம்ம பரோட்டாவை வந்து பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இன்றைக்கி எம்டி சால்னாவோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. அப்படியே நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் பரோட்டா பரோட்டா செஞ்சு வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்துங்க. பரோட்டாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.